ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். அமாவாசை ஆயிடுச்சுனாக்கா நிறைய பேர் எங்க போகணும் பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சி பக்கத்துல இருக்கக்கூடிய melmalayanur Angalamma Parameswari கோயிலுக்கு தான் அனைவரும் போவாங்க. அந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்க ஒரு பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னாக்கா முழுசாவே நம்ம பார்க்க போறோம். இங்க வரக்கூடிய பக்தர்கள் என்ன வேண்டுதல் வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், உடம்பு வலி கஷ்டம் அதிகமா இருக்குனாக்கா நம்ம கடவுள்கிட்ட வந்து வேண்டுனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நடக்கணும்னுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்க ஒரு கோயிலில் போய் தாலி கட்ட சொல்லுவாங்க. அந்த தாலி போய் கட்டணும். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமான விஷயம், அந்த மேல்மருவத்தூர் போனீங்கன்னாக்கா கண்டிப்பா இந்த வீடியோ முழுசா பாருங்க. ஏன்னாக்கா அங்க படுக்க கூட கூட வை இருக்காது, போனு கீனு எல்லாம் திருடி எடுத்துப்பானுங்க. ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு இடமாக மேல்மருவத்தூர் கோயில் இருக்கு. எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அந்த அளவுக்கு கெட்டதும் அந்த இடத்துல இருக்குன்றது தான் இந்த வீடியோ மூலியமா நம்ம லாஸ்ட் வரைக்கும் பார்க்க போறோம். தயவு செய்து வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. திருநங்கை நம்ம கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை சுத்தி போடுவாங்க, எலுமிச்சம் பயத்தெல்லாம் வச்சு மெரிக்க சொல்லுவாங்க. அது ஏன் மெரிக்கணும்னு சொன்னாக்கா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுன்றதுக்கோசம் மட்டுமே. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, பார்க்காம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், melmalayanur கோயிலுக்கு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எல்லாமே வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி கிட்ட நின்னோம். அந்த பாட்டி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் பட் எல்லாக்கிட்டையும் விட்டுட்டு ஏன் அந்த பாட்டி கிட்ட வாங்கினாக்கா அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ நம்ம அவங்க கிட்ட வாங்கினாக்கா உதவி அவங்களுக்கு இருக்கட்டுறதுக்கோசம் தான் அந்த பாட்டி கிட்ட நாங்கள் வாங்கினோம். ஸோ அந்த கோயிலில் போய் தாலி கட்டணும் இல்லையா, அதுக்கு தாலி கயிறு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாட்டி சொன்னாங்க. ஸோ கல்யாணம் ஆகலைனாக்கா அந்த கா கயிறு எடுத்துன்னு போய் உள்ள இருக்க கோயிலில் போய் கட்டுங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சொன்னாங்க. அந்த கயிறும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கொடுத்தாங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா ஆயிடுச்சு. தேங்காய் இங்கெல்லாம் வாங்கினோம். ஸோ மொத்தமாக முப்பது ரூபா ஆயிடுச்சு. இந்த வீடியோவை ஏன் நான் கண்டிப்பாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் melmalayanur கோயிலுக்கு போங்கன்னு நான் சொல்கிறேனாக்கா, இந்த கோயிலில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செல்ஃபோன் எடுத்துன்னு போனாலும் சரிதான், இல்லை செம்பல் போட்டுன்னு போனாலும் சரிதான், எல்லாமே திருட்டு போகும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை அங்கே இருக்க போலீஸை பார்த்தீங்கன்னாக்கா அலௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நைட்டு ஒரு ஸ்டே பார்த்தீங்கன்னாக்கா தங்க வேண்டியது சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா இருக்கும். நம்ம அங்கே ஸ்டே பண்ணாதான் நம்ம என்ன வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம ஸ்டே பண்ணுவோம். ஆனால் ஸ்டே பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், படுக்க கூட அங்கே வை இல்லாமல். ஸோ அவங்கவுங்க கால் அடியில் பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருப்போம். ஸோ melmalayanur கோயிலுக்கு போன அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லாவே தெரியும். ஏன்னா அங்கே ஸ்டே பண்ணக்கூடிய ஆட்கள் ஒரு லேடிஸ் இருப்பாங்க, ஜென்ஸ் இருப்பாங்க, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா குடிகாரங்களும் பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருப்பாங்க. அதுதான் மிகப்பெரிய கொடுமையான விஷயம் கோயிலில் நடக்கக்கூடிய கஷ்டங்கள். ஓகேங்களா? ஸோ இன்னமும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். தொடர்ந்து பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஸோ பார்த்தீங்களா? ஸோ சுற்றி நான் வீடியோ காட்டுறேன் எப்படி பாருங்க, ஆயிரக்கணக்கான பேருங்க. ஸோ அந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. இந்த அங்காளம்மா கோயிலுக்கு தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் நிற்பாங்க. இது ஒன்று சாதாரணமாக நம்ம பார்த்துட முடியாது இந்த கோயிலில் வந்து. ஏன்னா இது பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் கூட வெயிட் பண்ணிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம், செம்ம கூட்டம் இருக்கும். அந்த கோயிலை போயிட்டு நம்ம இந்த சாமியை பார்த்துட்டு வரதே மிகப்பெரிய அதிசயமா இருக்கும். ஏன்னாக்கா அவ்வளோ கூட்டங்க. பாத்தீங்களா எவ்வளோ கூட்டம் பாருங்க. அடிக்கடி வந்து வந்து போயிட்டே இருப்பாங்க. தாலி கயிறு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கட்ட வேண்டியது இல்லை. ஸோ ஒரு கயிறு மாரி அங்கே மேலே இருக்கும். அந்த கயிறு எடுத்துன்னு போய் நம்ம வீட்டில் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடியில் கட்ட வேண்டியது இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாலை எடுத்துன்னு போனாலும் சரிதான், அந்த இடத்துல போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அங்கே இருக்கிற ஐயர் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கொடுப்பாங்க.
நீங்க இந்த கூட்டத்தை பார்த்தது இல்ல, ஸோ இந்த சைடில் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் ஃபுல்லாமே காமிக்கிறேன், அது எப்படி இருக்க போகுது பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி ஜீரோவில் காமிக்கிறேன் பாருங்க. வெயிட், நான் காமிக்கிறேன் எவ்வளோ கூட்டங்கள் இருந்தது அனைத்தையும் நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நம்ம போகும்போது என்னென்ன சந்திச்சோம் அதை அத்தனையும் பார்க்கலாம். நம்ம போகும்போதே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். அலமோதும் கூட்டமே. அங்கே நிற்கிறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிற்க வேண்டிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா இருக்கும். அங்கே போனீங்களாமே திருநங்கை பார்த்தீங்கன்னாக்கா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பழம் ஒன்று கையில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ சுற்றி சுற்றி போடுவாங்க. அது எதனால சுற்றுறான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுக்கு கல்யாணம் ஆகலைனாக்கா கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி ஒரு மந்திரத்தை ஒன்று ஊதுவாங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் கேட்கணும்னா கண்டிப்பாக கேட்கலாம். வெயிட், கேளுங்க.
Angala Parameswari அம்மன் ஜெய் அந்த நிமிஷம் எல்லா கட்டின ஊசி பண்ணி கொடுப்போங்க. வணக்கம் தாயும் Angala Parameswari. சரிம்மா வாங்க.
அந்த மந்திரத்தை கேட்டீங்களா? ஸோ அந்த மந்திரம் என்ன மந்திரம்னாக்கா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், கஷ்டம் இருந்தால் கஷ்டத்தை போக்கணும். அதுதான் இப்போ திருநங்கை மூலியமாக நம்ம கஷ்டத்தை அவங்க போக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஆன்மீகத்தில் நம்புறாங்க. அங்கே இருக்க கூட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா நம்புறாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, நிறைய முருகர் பாருங்க. ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கடவுளை பார்க்க முடியும். மேசை போட்டுக்கிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வழியில நிற்பாங்க. ஸோ நம்ம கையில காணிக்கை இருந்தால் நம்ம கிட்ட கொடுக்கலாம், இல்லையா நம்ம போகலாம். நம்ம வரவையில தேங்காய் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த தேங்காய் இங்கே தான் உடைக்கணும், உள்ளே போய் உடைக்கக்கூடாது. ஏன்னாக்கா உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கூட்டம் அந்த அளவுக்கு அலமோதும். நம்ம இங்கே இருக்க கோயிலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேங்காய் உடைச்சிட்டு உள்ளே போகலாம். அங்கே போனீங்கன்னாக்கா தேங்காய் உடைச்சிட்டு உள்ளே போனாக்கா அங்கே ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு ஏற்றுற கோயில். அந்த நம்ம சின்ன சின்ன விளக்குலாம் ஏற்றுவாங்க இல்லையா, அது அங்கே தான் ஏற்ற வேண்டியது இருக்கும். பத்து ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நாலு கொடுப்பாங்க. அந்த நாலு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வச்சுட்டு அந்த இடத்த நம்ம கொளுத்துனாக்கா சீக்கிரமா பார்த்தீங்கன்னாக்கா பத்திக்கும். ஆனால் நம்ம சின்ன தப்பு தான் பண்றோம் நிறைய பேர். என்னன்னாக்கா எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அது கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வச்சுட்டோம்னா எதுவும் எரிஞ்சுன்னு நினைப்போம். அப்படி பண்ணக்கூடாதான். ஸோ தனித்துவமா வாங்கின்னு போய் வத்துப்பட்டி நம்மளே கொளுத்தி பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்துல ஏத்திட்டு வரணும். அப்பதான் பார்த்தீங்கன்னாக்கா நினைச்சது நிறைவேறணும்னு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட சொன்னாங்க. அதனாலவே நம்ம அங்க வச்சுட்டு அது மாதிரி பண்றோன்னா ஸோ அங்க இருக்கவங்க எல்லாருமே திட்டுறாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது, வத்துப்பட்டியில வாங்கின்னு போய் கொளுத்தி விடுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சொல்றாங்க. அதனால நான் என்ன பண்ணனாக்கா ஸோ வத்துப்பட்டி வாங்கிட்டு வந்து வச்சு கொளுத்தி விட்டேங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிதான் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு கோயிலில் நிறைய ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோயிலில் போகும்போது ரொம்ப அதிசயமா நிறைய விஷயங்கள் நிறைய பார்த்தேன். அந்த வீடியோ தான் நிறைய நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இந்த கோயிலை பத்தி அதிகம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா முழுசாவே யாருமே பேசலை. இந்த வீடியோவில் மட்டும் தான் நம்ம முழுசாவே அதிகமாக பேசியிருக்கோம். தயவுசெய்து வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா அதனால சூப்பரான கண்டென்ட் நிறைய இருக்கு. நீங்க பார்க்காத விஷயங்கள் நிறையவே இருக்கு. melmalayanur கோயிலுக்கு போனாக்கா இந்த அதிசயம்லாம் நடக்குமா இல்லை இதெல்லாம் நடக்குமான்னு மிகப்பெரிய அதிசயமாவே நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இங்க போய் வேண்டுதல் வச்சா கண்டிப்பா நடக்குதுன்னு அங்க கூடிய பக்தர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்றாங்க. ஸோ அதை பத்தி நம்ம வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா மட்டுமே தெரியும். வாங்க இந்த விளக்கை ஏத்திட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நோக்கி போவோம். ஓகே, இங்க வந்து விளக்கு ஏத்திட்டோமா? மொத நம்ம பார்த்தது தேங்காய் உடைக்கிறது, ரெண்டாவது விளக்கு ஏத்துறது. இப்ப நம்ம கையில காசு இருந்துச்சுன்னா சாமி கிட்ட குத்தணும். நம்ம இருபது ரூபா இருந்தாலும் பத்து ரூபா இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம குத்துனோம்னாக்கா அந்த சாமியை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம பணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அங்க சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்ப அந்த கோயிலை போய் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம விளக்கேத்தணும் இல்லையா, அது ஒரு மூணு சுத்து சுத்திட்டு நம்ம நினைச்சது நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சிட்டு சாமி கிட்ட கும்பிட்டு நம்ம அங்க வச்சுட்டு எட்ட வருவோம். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல வச்சுட்டுனா சாமி கும்பிட்றேன்னா ஸோ நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டங்க அந்த இடத்துல. கூட்டம் சரியான கூட்டம். வீடியோ பிடிக்க கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ பிடிச்சோம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம சொன்னோம் இல்லையா, ஸோ பத்து ரூபா காயின் இருந்தாலும் இருபது ரூபா காயினாக இருந்தாலும் அங்கே காணிக்கையா போடுங்க. இல்லை பத்து ரூபா இல்லை பத்து ரூபா நோட்டு இருபது ரூபா நோட்டு இருந்தால் இன்னும் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னாக்கா அங்கே இருக்க கோயிலை போயிட்டு நம்ம ஊக்கு இருந்தால் கொளுத்திட்டு நம்ம பார்த்தீங்கன்னா வர வேண்டிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த கோயிலுக்கு நம்ம நோக்கி போவோம். இப்போ நான் சொன்ன சாமி கடவுள் இதுதான். அப்ப சாமி கடவுள்னா பணம் கொட்டு கொட்டும் கொட்டுமா நம்மளுக்குன்னு கேட்டாக்கா அதுதான் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற காசு தான் நம்ம கடவுள்கிட்ட போய் பத்தோ இருபதோ பார்த்தீங்கன்னாக்கா கொளுத்திட்டு வரணும், பார்த்தா ஊக்கள் குத்திட்டு வரணும். அது நிறைய பேர் பா பாக்குறீங்களே பார்த்தீங்களா, சாமிக்கு இடத்துல குத்திட்டு இருந்தது அதே மாதிரி நம்ம குத்திட்டு வரணும். இங்க ஒரு கோயில நடக்கிய கொஞ்ச நேரம் சொல்லிட்டு இருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேண்டுதலை இந்த மூலியமா காது மூலியமா நம்ம சொன்னோம்னாக்கா கடவுளுக்கிட்ட கேட்டுருமா. அதனாலவே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ உடனே நம்ம கீழே குனிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நம்ம வேண்டுதலை பார்த்தீங்கன்னா நிறைவேற்றணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அது முட்டாள்தனமான விஷயம் நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனா ஆன்மீகத்துல இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அது பக்தி பரவசமா பார்ப்பாங்க. ஓகே, இப்பதான் நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஸ்டார்டிங்ல தாலி கயிறு இல்லையா, கல்யாணம் ஆகலைன்னா தாலி கயிறு வாங்கி நம்ம அந்த கோயில கட்டணும்னாக்கா நம்மளுக்கு கல்யாணம் நடக்கும், நம்ம நினைச்சது நடக்கும். உடம்பு வலி கஷ்டங்கள் நோ கஷ்டங்கள் கடன்கள் அத்தனை பார்த்தோன்னா போக்கக்கூடிய ஒரு இடமாக அது இந்த கோயிலு தான். பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் ஒரு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நிப்பான்னு ஆரம்பத்துல நான் சொல்லியிருப்பேன். ஸோ அது இங்கே மட்டும்தான், இந்த கோயிலுக்கு தான் இவ்வளோ கூட்டங்கள் வர்றது. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த தாலி கயிறு எடுத்து நம்ம கட்டுவோம். ஏன்னா தாலி கயிறு கட்டும் போதே நம்மளுக்கு ஒரு சங்கட்டமாக தான் இருந்தது. ஸோ சுற்றி பார்த்தோன்னா எல்லாரும் லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே இருந்தாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறது, கடவுள் இல்லையா. ஸோ அதனாலே எத்தனை போன குமுகம் சந்தானம் எல்லாமே அந்த இடத்துல பிச்சு எல்லாத்தையும் கொட்டிட்டு அந்த கோயிலை சுற்றி கொட்டணுமா. இப்போ நான் கொட்டுறேன், அதை பாருங்க எப்படி கொட்டணும் மட்டும் பாருங்க. ஸோ எங்கள் அம்மா தான் வாங்கி பார்த்தீங்கன்னாக்கா அதை கட் பண்ணி நல்லா எனக்கு கொடுத்தாங்க. அதை நம்மளுக்கு கட் பண்ணவும் தெரில, கட்டவும் தெரில. ஸோ புதுசு இல்லையா. ஸோ பார்க்க பாருங்க, வீடியோ பாருங்க. அப்போ பல்லால கடிச்சிக்கி துப்புறாங்க. ஏன்னாக்கா ஸோ அந்த அளவுக்கு டைட்டாக இருந்தது. சிசரும் அங்கே எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? நம்ம கையாலும் பிக்க முடியல அதை. ஓகேங்களா? ஸோ இப்போ அதை கட் பண்ணிட்டோம். இப்போ சுற்றி கொட்ட போகிறோம். சுற்றி கொட்டுறோமா? சுற்றி கொட்டிட்டு அந்த கோயிலை சுற்றி கொட்ட சொன்னாங்க. நான் ஒரே இடத்துல கொட்டிங்க வந்தேன். ஓகேங்களா? இப்போ நம்ம தாலி கயிறு எடுத்து நம்ம கட்டுவோம். மொத முச்சு, செகண்டு முச்சு, மூணாவது முடிச்சு. ஓகேங்களா? ஸோ மூணு முடிச்சும் போட்டாச்சு. கல்யாணம் பண்ணியாச்சு. மொத கல்யாணம்னு நினைக்கிறேன் இது. ஸோ பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த சந்தனத்தை சுற்றி இப்போ கொட்டணும். இதுதான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னாங்க.
ஸோ பாருங்க. ஸோ அந்த தாலி கயிறு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மொதல் கொட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா சுத்தணுமா. ஸோ நம்மளுக்கு அவங்க சொல்லி கொடுத்ததை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். அங்கே இருக்கவங்க வந்துறவங்க நம்மளுக்கு அது சொல்கிறதுக்குன்னு ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிற்க வைக்கிற வைக்கிறாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சொல்கிறாங்க, நான் அப்படியே நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ கீ குஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா வணங்கணும் சாமியை. அதனால நம்ம சாமியை பார்த்தீங்கன்னாக்கா வேண்டுறோம். இந்த காட்சிகள் மட்டும்தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய காட்சிகள். ஏன்னா நிறைய பேர் இங்கேருந்து சென்னையில இருந்தோ இல்லை வெளி மாநிலத்தில இருந்தோ நிறைய பேர் வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடனே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் முடியாது. ஏன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் கூட நிற்கக்கூடிய சூழ்நிலை இங்கே தான் உருவாகுது. இந்த சாமி பார்க்கறதுக்கு மட்டுமே தான். பார்த்துக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது இல்லையா, அந்த கோயிலில் தான் இதுவும். ஆனால் இந்த கோயில் சாதாரணமாக நம்ம சுற்றின்னு வரும்போதே நம்ம இதை பார்த்தெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் தான். இதை பார்க்கறதுக்கு நம்ம காணிக்கை இருந்தால் அங்கே சாமி கிட்ட ஒப்படைக்கலாம், கு-, கொடுத்துட்டு நம்ம மன எட்ட வரலாம். ஓகேங்களா? ஸோ கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் நம்ம எங்கே போறோம்னாக்கா, ஸோ அடுத்த காட்சிகள் எங்கே எங்கே இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த கோயில் சுற்றி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கிட்ட இருக்குங்க. ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னாக்கா அந்த விளக்கு ஏத்துறது. ஸோ அங்கே விளக்கு ஏற்றணும் இல்லையா, அந்த விளக்கு வந்து இங்கேயும் ஏற்றலாம். நிறைய பேர் நினச்சிங்கனாக்கா அங்கே ஏற்றுறத வந்து அங்கே ஏற்ற முடியல, கூட்டம் அதிகமாக இருக்குன்னா இங்கே வந்து ஏற்றிட்டு நம்ம சாமி கிட்ட வேண்டிட்டு நம்மனு போகலாம். இது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது இங்கே நடக்கணும்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீ வாங்கி இதை பண்ணணும்னா மட்டுமே தான் நடக்கணும். பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே சொல்கிறாங்க. அதனாலவே ஸோ இது பொய்யா இருக்கோ இல்லை உண்மையாக இருக்கோ அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. ஒருவேளை உண்மையாக இருந்தால் என்ன பண்ணுவோம் அதை பற்றி மட்டும் தான் நாங்கள் யோசிச்சு இதெல்லாம் செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ பெரியார் சொன்ன மாதிரி ஸோ சாமியெல்லாம் இல்லைன்னு நம்ம சொன்னாலும் நிறைய பேர் கும்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பெரியாரை நினைக்கக்கூடிய ஆட்களே நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சாமி கும்பிட்டு தான் இருக்காங்க. அதனாலவே நம்மளும் கும்பிட்டு எட்ட வருவோம்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு எட்ட வந்துட்டோங்க. ஓகேங்களா? இது விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு காட்சிகள் இது. ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவரணும். ரொம்ப முக்கியமான ஒவ்வொரு தருணம் பார்த்தீங்கன்னாக்கா நான் போகும்போது ரொம்ப புதுசு புதுசாகவே எனக்கு இருந்தது. அது எல்லாமே மக்கள்கிட்ட சொல்லணும் தான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை நான் வீடியோவாக பிடிக்கல, ஏன்னா அது அவ்வளோ கூட்டங்கள் இருந்தது. அதனால என்னால் வீடியோ கூட பிடிக்க முடியல. ஓகேங்களா? அந்த கோயில் பார்த்தோன்னா திட்டத்தட்ட பார்த்தோன்னா எவ்வளோ ஏக்கர் இருந்து தெரிலங்க. அத்தனை ஏக்கரும் பார்த்தீங்கன்னாக்கா சாமி கோசம் மட்டுமே கட்டுறாங்க அந்த கோயில். செம்ம பெரிய கோயிலுங்க. நான் இது வரைக்கும் என் லைஃப்ல பார்க்கக்கூடிய பெரிய கோயில்னா அது இந்த கோயில் மட்டும்தான் நான் பார்ப்பேன். ஓகேங்களா? melmalayanur கோயிலுக்கு போறக்கூடிய பக்தர்களுக்கு அனைவருக்கும் நல்லாவே தெரியும். அங்கே போகணுனாக்கா ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்துக்கணும், இல்லை ஏதாவது ஒன்று படுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு போகணும். ஏன்னா அங்கே படுக்கக்கூடிய வசதி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். புதுசாக போகிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அவங்களுக்கு தெரியட்டுங்கோசம் தான் வீடியோ போட்டிருக்கோம். அது உள்ளே கோயிலுக்குள்ளேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்து தூங்குவாங்க. ஸோ மணி ஒரு பத்து பதினொன்று ஆயிடுச்சு, இல்லை ஒரு பன்னெண்டு ஒன்று ஆயிடுச்சுனாக்கா எல்லாருமே வெளியே அமுச்சு விட்டுட்டு கதவு சாத்திடுவாங்க. அவங்க படுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வெளியில வந்து படுக்கணும். அப்பதான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நடக்கும். பொம்பளை பசங்கள்லேருந்து ஆம்பளை பசங்கள்லேருந்து எல்லாருமே படுக்கணும். அது மட்டும் இல்லை, காலடியிலோட பத்தும் கிடப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல இருக்கு. ஸோ அது தெரியப்படுத்தணும் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். ஓகே, அந்த இடத்த நம்ம எல்லாருமே காட்சிகள் நான் உங்ககிட்ட வீடியோ பிடிச்சிருக்கேன், அதுக்கோசம் மட்டுமே. ஸோ அந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகேங்களா? ஓகே, இது உண்டியல். நம்ம காசு தேவைப்பட்டா நம்ம உண்டியலில் காசு போட்டுக்கலாம். ஆனால் நம்ம தேவைப்படும் போது நம்ம காசு நம்ம எடுக்க முடியாது. அதான் பெரிய கஷ்டம் இதில். அது திருட்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம போட்டால் அது காணிக்கைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வெளியில், இது வந்து வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரச அரச மரங்க பார்த்தீங்களா, அது சுற்றிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாலி கட்டணும் இல்லையா, அது சுற்றி வெளியே வந்தாக்கா இந்த இடம் இது. ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. மணி பதினொன்று பன்னெண்டு ஆகி போச்சு. இப்போ படுக்கிறதுக்கு இடம் தேடணும். அது வெளியே போய் இடம் தேடலான்னு வெளியில வந்தாக்கா தூத்தியும் மழையும் பெய்யுது. ஸோ வெளியில வந்தாக்கா மழையும் பெய்யுது, படுக்க கூட வசதி கிடையாது. எங்க படுக்கிறதுன்னு பார்த்தோன்னா அதுவும் தெரியல. ஸோ தூத்த போட்டிருந்ததா, அதனால ஓகே நம்ம தூத்த போட்டிருந்தாலும் பரவாயில்ல, போய் உட்காந்து இடத்த பிடிச்சி படுக்கணும்னு மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னாக்கா படுக்க போயிருந்தாங்க. ஆனால் போகிற இடம் எல்லாமே மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் படுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே இடம் தான் தேடுறாங்க நிற்கிறவங்க எல்லாருமே. போலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு அடிக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னாக்கா ஸோ போலீஸ் நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் கூட்டம் அந்த இடத்துல அதிகம். ஏன்னா அங்கே திருட்டுங்கள் அதிகமாக நடக்குதுன்றதுனாலவே போலீஸோடைய பாதுகாப்பு அதிகமாக இருக்காங்க. ஸோ நல்லதுதான் போலீஸோடைய பாதுகாப்பு இருக்கிறதுனால. ஓகேங்களா? அங்கே படுக்கிறதுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் பாருங்க. போகிற இடம் எல்லா இடத்துலையுமே கூட்டங்கள் நிறைய இடத்துல இருக்கும். ஸோ படுத்துன்னு இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியும் தெரியாது. நம்ம கொசுக்கடி பயங்கரமாக சொல்லியாகணும். இது கொசுக்கடி பயங்கரமாக கிடைக்கும். ஒரு பெட்ஷீட் இல்லைனாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு நாள்லேயே மிகப்பெரிய நோயிட வரும். நம்ம சாமி கிட்ட போயிட்டு நம்மளுக்கு எந்த நோயும் வரக்கூடாதுன்னு போய் அங்கே போய் வேண்ட போனாக்கா அங்கே நோய்கள் அதிகமாக வரக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஏன்னா அங்கே கொசுக்கடி அந்த அளவுக்கு இருக்கு இல்லையா, அப்போ நோய்கள் வரதானே செய்யும். அதனால தான் மிகப்பெரிய கஷ்டம். முக்கியமாக இந்த வீடியோ ஏன் போட்டேனாக்கா melmalayanur கோயிலுக்கு போகக்கூடிய அனைவருமே இதெல்லாம் பார்க்காம போயிடாதீங்க, பாருங்க.